செக்ஸ் எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கும் அப்படின்னு. அதனால தான் நித்யானந்தகிட்ட ரெண்டும் நிறைஞ்சு நிற்கிது. நடிகைகளுக்கே ஒவ்வொரு நடிகைக்குமே வந்து என்ன மாதிரி ஆசை இருக்குன்னா, நாமும் ஒரு பக்தி படத்தில் ஒரு சாமி வேடத்தில் நடிக்கணுங்கிற ஆசை உள்ளுக்குள்ளார அவங்களுக்கெல்லாம் இருக்கும். ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டாங்க அப்படின்னா அந்த சீசனுக்கு தகுந்தது மாதிரி சபரிமலை ஐயப்பன் சாமியை பற்றி ஒரு படம் எடுத்து வெளியில் வரும். மாட்டுக்கறி திங்கிறவனா இருப்பான், ஆனால் அந்த கேரக்டருக்காக மாலை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி டெடிக்கேஷனாகவே இருந்து அந்த படத்தை நடிப்பாங்க.
நான்வெஜ் சாப்பிடாம.
கடவுள் வேடை போடுற லேடிஸ் வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறது, அன்னைக்கு அவங்களுக்கு வந்து மாதவிடையாக இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து ஷூட்டிங் வேணாம் அப்படின்றவாங்க. அதாவது ஜாதிய படம் உருவாக்குறவங்களா தான் இருக்காங்களே ஒழிஞ்சு சாமி படம் உருவாக்குறவங்களா இல்லை.
ஆனால்
டைரக்டர்ஸ் கிறிஸ்டியானிட்டி வளர விட்டுறக்கூடாதுன்னு அந்த காலத்திலேயே இயேசுநாதர் வேஷம் போட்டு நடித்தா செத்துருவேன்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் ஃபோட்டோவோட நிப்பாட்டிக்கிட்டார். எம்ஜிஆர் வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க. இயேசுநாதரை ஏன் கமலஹாசன் எத்தனையோ வேடம் போட்டார், ஏன் இயேசுநாதர் நடிக்க வேண்டியதானே?
தசாவதாரம் 10
சிவாஜி கணேசன் ஐயா நடிச்சிருக்க வேண்டியதானே? இவங்கெல்லாம் ஏன் இயேசுநாதர் நடிக்கலை? ஒரு படைப்பாளிங்கிறவன் நாளை சமுதாயத்துக்கு என்ன வச்சுட்டு போகணுங்கிற ஒரு சிந்தனை இருக்கணும். அந்த சிந்தனைகள் இப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே பொறுக்கித்தனமான, நானே படம் எடுத்தாலும் செக்ஸுக்கும் கிளாமருக்கும் இது ரத்த கலரிக்கும் முன்னுரிமை கொடுத்து தான் எடுத்தாகணும். வா படுக்கலாங்கிறத ரொம்ப டீசெண்டாக சொல்கிற வேர்டை அதை ஆக்கிட்டாங்க.
அந்த வார்த்தைக்கான உண்மையான
இன்னொரு இப்போ புதுசாக ஒரு இது கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? டின்னர் சாப்பிடலாமா? இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, டின்னர் சாப்பிடலாமா?
டின்னர் சாப்பிடணும். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஒரு 20 வருஷமாக சரியாக எனக்கு தெரியல, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கமர்ஷியல் படமும் ஒரு சில நல்ல சென்டிமெண்டல் மூவிஸ்லாம் வந்துகிட்ருக்கு. அண்மையில் வந்த மாமன் படம், அந்த லப்பர் பந்து, நிறைய சின்ன சின்ன படங்களில் நல்ல ஒரு வரவேற்பு. இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். சின்ன படங்களுக்கு வரவேற்பு கிடைக்கிறது. அப்புறமா பெரிய கமர்ஷியல் படம், எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய படங்கள் ஆக்ஷன் அட்வென்ச்சர்லாம் பார்த்தோம். விக்ரம் அது இதுன்னு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு 20 வருஷமாக அப்ராக்ஸாக சொல்கிறேன் நான், சாமி படம். சாமி படம்னா ராஜகாளி அம்மன், அம்மன் அந்த மாதிரி படங்களை வரதே கிடையாது. அதாவது அந்த பீரியாடிக்கலாக எப்படி சொல்கிறது, சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கூழ் ஊற்றுற டைமில், ஆடி மாதம் டைமில் ஒரு அம்மன் படம் வந்து வந்துடும். நிறைய தேட்டரில் பெரிய அம்மன் சிலை வச்சு சாமி கும்பிட்டு போயிட்டு உள்ள சாமியெல்லாம் வந்து ஆடின இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
அதெல்லாம் உண்டு தான்.
நீங்கள் அந்த பீரியடில் ஆக்டிவாக சினிமாவில் இருக்கிற பீரியட் அது.
ஆமாம், கண்டிப்பாக.
அது ஏன் இப்போது அந்த மாதிரி படைப்புகள் வந்து ஏன் யாரும் எடுக்க முன் வரதில்லை? அதுக்கு மார்க்கெட் இல்லையா? அருந்ததி வந்தது, அது ஒரு மாதிரி ஒரு பேய் படம் மாதிரியும் ஒரு சாமி படம் மாதிரியும் போயிடுச்சு. அது ஏகப்பட்ட வரவேற்பு. இத்தனைக்கும் டப்பிங்.
அதுவே லாங் 10 வருஷத்துக்கு முன்னால்.
ஆமாம், 10 வருஷத்துக்கு மேலேயே.
அருந்ததியே 10 வருஷத்துக்கு முன்னாலங்கிறது தான்.
ஆமாம், 10 வருஷத்துக்கு.
அருந்ததிங்கிறதே 10 வருஷம் அப்படிங்கிறது தான்.
அப்போது அதுக்கு நல்ல வரவேற்பு. தெலுங்கில் எடுக்கப்பட்டது. அம்மன் அந்த படமும் தெலுங்கில் எடுக்கப்பட்டு டப்பிங் செய்யப்பட்டோம் படம் தான். தேவின்னு ஒரு படம், அதுவும் தெலுங்கில் எடுக்கப்பட்டு டப்பிங் செய்யப்பட்டது. தமிழ்லேயும் நிறைய படங்கள் வந்திருக்கு. இப்போ ஏன் அந்த படைப்புகள் வரதில்லை?
அதாவது இங்கே நம்ம மனிதரோட வாழ்வியல் எப்படி ஆகிப்போச்சுன்னா, பேய்க்கு கொடுக்குற முன்னுரிமையை கூட சாமிக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நிறைய பேய் படம் வந்துடுச்சு சமீபத்தில்.
அதான்
அதுவும் ஆபாசமாக இது பண்ணி பேய் படங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
புரியுதுங்களா? அதாவது ஒரு ஒரு இது ஒன்று சொல்லுவாங்க, செக்ஸு எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கும் அப்படின்னு. அதனால தான் நித்யானந்தகிட்ட ரெண்டும் நிறைஞ்சு நிற்கிது. புரியுதுங்களா? இது வந்து இயல்பு. அப்போ அந்த காலத்துலலாம் நான் பள்ளிக்கூடத்தம் படிக்கிற காலத்துலலாம் சாமி படம் அப்படின்னா காலையில் 11 மணி காட்சி. ஆமாம், அந்த சாமி வந்து ரொம்ப தரிசனம் பயங்கரமாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு ஒரு தரிசனம் கிடைக்கும், செகண்ட் ஹாஃப் முடிய போகிறப்போ ஒரு தரிசனம் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த தரிசனம் என்னங்கிறது புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க.
இல்லை, நம்ம பேசுகிறது வந்து டிவோஷ்னல் மூவி, ஒரு அம்மன் படம் அந்த மாதிரி நம்ம இது பண்ணோம்.
<laughs> ஓகே. அதே காலகட்டங்களில் அப்படியே சும்மா ஆடி வெள்ளி அப்படின்னு வந்து இந்த சைடு பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கும். புரியுதுங்களா? ஒரு பக்கட்டும் காலை காட்சியில் எப்படி இருக்கும், இன்னொரு பக்கத்து பார்த்தா எப்படி இருக்கும். ரெண்டாவது அந்த கால சூழல்களில் நடிகைகளுக்கே ஒவ்வொரு நடிகைக்குமே வந்து என்ன மாதிரி ஆசை இருக்குன்னா, நாமும் ஒரு பக்தி படத்தில் ஒரு சாமி வேடத்தில் நடிக்கணுங்கிற ஆசை உள்ளுக்குள்ளார அவங்களுக்கெல்லாம் இருக்கும். அதனால வாலண்டரியாக ஒரு கடவுள் படம் பண்ணணுங்கிற நோக்கம் அவங்கள்ட்ட இருந்தது. அது அதோட
நிறைய பேர் பண்ணிடலையே. இப்போ ரம்யா கிருஷ்ணன் பண்ணாங்க, மீனா பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே நீங்கள் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 20 படம் ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த 21வது படம் கண்டிப்பாக வந்து கடவுளோட படத்தில் ஒரு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த மனநிலை அப்போ இருந்தது.
ஓகே, அவங்களே அந்த முன்னெடுப்பு எடுப்பாங்க, ஒரு டிவோஷ்னல் மூவிலாம் நான் நடிக்கணும் அப்படின்னு.
முன்னெடுப்பு எடுத்து கதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அதே மாதிரி சீசனும் பார்த்தீங்கன்னா, ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டாங்க அப்படின்னா அந்த சீசனுக்கு தகுந்தது மாதிரி சபரிமலை ஐயப்பன் சாமியை பற்றி ஒரு படம் எடுத்து வெளியில் வரும்.
பார்த்திபனே ஒரு படத்தை நடிச்சிருக்காரா இயக்கியிருக்காரு தெரில, வந்திருக்கு, நிறைய படங்கள் வந்திருக்கு.
அதான் நடிகர்கள் இதில் வந்து அந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு அவன் நல்ல மாட்டுக்கறி திங்கிறவனா இருப்பான். ஆனால் அந்த கேரக்டருக்காக மாலை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி டெடிகேஷனாகவே இருந்து அந்த படத்தை நடிப்பாங்க.
விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம.
விரதம் இருந்து. ஏம்மா சீரியஸா அந்த படம் நடிக்கிறப்ப நடிகர்களோட ஈடுபாடும் அந்த அளவுக்கு உண்டு.
ஆமாம், எல்லாருமே ரொம்ப சுத்தமாக இருந்துக்கிட்டு நான்வெஜ் சாப்பிடாம.
சீரியஸா இப்போ கடவுள் வேடம் போடுற லேடிஸ் வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறது, அன்னைக்கு அவங்களுக்கு வந்து மாதவிடையாக இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து ஷூட்டிங் வேணாம் அப்படின்றவாங்க. அந்த மாதிரிலாம் நான் என் அனுபவத்துக்கு நான் ஷூட்டிங்லாம் அந்த மாதிரி படங்கள்லாம் நான் வேலை பார்த்துருக்கேன்.
ஓகே. இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சீசன் டைமில் ஆடி மாதம் இந்த மாதிரி
முருகனுக்கு அந்த கூழ் ஊத்துற கரெக்டாக முருகனோட இதுக்கு காவடி எடுக்க முருகனை பற்றின பாடம்லாம் வரும்.
வந்துடும், நிறைய பாட்டு ரிலீஸ் ஆகும், கேசட்டுங்க.
Devotional cassettes. S, அதான் சொல்கிறேன்னே, இங்கே என்ன மாதிரி இருக்குன்னா, வக்ர எண்ணங்களும் வக்ர புத்திகளும் ஜாஸ்தியாயிருச்சு.
இப்போ அது கூட வரதில்லை.
புரியுதுங்களா? மேல்நாட்டு நாகரிகத்தோட இதுவும் இங்கே மியூசிக் சென்ஸே மாறி போச்சு.
ம்.
மியூசிக் வந்து இப்போ வந்து எது கடவுள் பாட்டு போட்டுட்டா ஆடுறதுன்னு இல்லை, இங்கே ஜாதி பெருமை பேசி ஜாதி பெருமைக்கு அந்த மாதிரி, அதாவது ஜாதிய படம் உருவாக்குறவங்களா தான் இருக்காங்களே ஒழிஞ்சு சாமி படம் உருவாக்குறவங்களா இல்லை. டைரக்டர்ஸ்
ஆனால் மார்க்கெட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு டிவோஷனல் மூவி, சாமி படம், பக்தி படம் எடுத்தால் இங்கே நல்லா ஓடும், குடும்பத்தோட நிறைய பேர் போய் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ அது எடுக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லைன்றீங்க, படைப்பாளிகள் இல்லை.
எடுக்க மாட்டானுங்க. அதை தான் சொல்கிறேன்ல, இங்கே எப்படின்னா ஒரு பேய் படம் பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி எடுக்கிறீங்க, ஆனால் ஒரு சாமி படத்துக்கு பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி எடுக்கிறதுக்கு வர்றீங்களான்னா கிடையாது.
ம்.
ஒரு பேய் படத்தை அதான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட அதாவது நீங்கள் வந்து, அதாவது நீங்கள் சாமி படத்தை அழிச்சிடல, நீங்கள் கடவுளே புறந்தள்ளி வைக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
சுத்தமாகவே ஒழிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட. இந்த இந்த ஒரு கல்ச்சரையே இங்கே அழிக்க பார்க்குறாங்க.
ஆமாம், அதான்
இந்த நீங்கள் சொன்னீங்க இந்த வக்கர புத்தி அதிகமாக இருக்குன்னு. காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்துலேயும் எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். இப்போ சமூக வலைதளத்தில் நிறைய பதிவிடப்பட்டு நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு கலை அந்த சேவைக்கு இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக தப்பான விஷயங்கள் விழிப்புணர்வும் கொடுக்குறாங்க, நல்லதும் காட்டுறாங்க. ஆனால் ஒரு நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி பேய் படங்கள், நம்ம இதை நானே இதை அனலைஸ் பண்ணல, சாமி படம் தான் வரலன்னு பார்த்தா, ஆனால் நிறைய பேய் படம் வந்திருக்கு. அதுவும் ஆபாசமாக பேய்கள் கூட வந்து இது பண்ணுற மாதிரி பேயை வந்து ஆபாசமாக பேய்களை காட்டுறது இப்படிலாம் வந்துட்டுருக்கு.
அதான்
இவங்க திட்டமிட்டால் நம்ம ஊர் வந்து நல்ல ஊர், நம்ம நல்லவங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு காட்டலாம். அது எப்படி சொல்கிற, மக்களுக்கு ரியாலிட்டியில் பொருத்திக்கிட்டு குற்றங்கள் குறைய கூட வாய்ப்பு இருக்குது திரைப்படங்கள் மூலமாக விழிப்புணர்வு கொடுத்தா. அப்போ ஏன் இதை திட்டமிட்டு செய்கிறாங்களா இந்த இந்த படங்களெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டு?
இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது இன்னொரு புரிதலும் வச்சுக்கலாம். மேல்நாட்டு கலாச்சாரம் உள்ளார வருது அப்படின்னாவே ஒரு என்ன சொல்கிறது, மேல்நாட்டு கலாச்சாரம்னா அது கிறிஸ்டியானிட்டி பேஸில் இருக்கும். கிறிஸ்டியானிட்டி பேஸில் வந்து நீங்கள் இறங்கி நீங்கள் எங்கள் கடவுள்களை நீங்கள் அழிக்கிறீங்க அப்படின்னாலும் கூட ஓகே, ரைட்டு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே நேரம் உங்களோட இயேசுநாதர் நடித்த ஒரு படத்தையாவது நீங்கள் ரிலீஸ் பண்ணலாமே.
இல்லை, இங்கே அந்த மத பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குன்றதை நம்ம அப்படி பார்க்க முடியாது. அந்த மாதிரி கிடையாது. இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்துக்கள் அந்த வேறுபாடெல்லாம் பார்க்குறதுல திட்டமிட்டு இந்த படங்கள் வரக்கூடாதுன்ட்டுலாம் மக்கள் யாருமே அந்த மாதிரி நினைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா நான் பார்த்த அம்மன் படத்தெல்லாம் நிறைய இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் பார்த்துருக்காங்க, அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அயல் நாட்டு கலாச்சாரம், அதாவது மேற்கத்திய கலாச்சாரம் வந்து இங்கே சீரழிக்குதுன்ற விஷயத்த டீப்பாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே யங்ஸ்டர்ஸ், அமெரிக்கன் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, அந்த ஒரு சில படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்கூலில் எப்படி வர்ஜினிட்டி இது பண்ணோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ எங்கே வந்து உடலுறவு கொண்ட அப்படின்ற மாதிரி குரூப்பாக உட்காந்து பேசுகிற மாதிரி நிறைய படங்கள். அதை தான் இப்போ பசங்க விரும்புகிறாங்கன்ட்டு இவங்களும் அதை திட்டமிட்டு இங்கே எடுக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு கல்ச்சர் பேஸ்டாக நீங்கள் சொல்கிறது நான் இதை பதிவு பண்ணிடுறேன்.
அதாவது ஒரு விஷயங்க இங்கே பேசிக்காக
நம்ம இங்கே பக்தி படம்னு சொல்கிறது கண்டிப்பாக இந்துக்களை சார்ந்து மட்டும் இல்லை. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இயேசுநாதர் படம், ஒரு கிறிஸ்டியானிட்டி படம், இல்லைன்னா ஒரு இஸ்லாத்தை சார்ந்து ஒரு படம்.
இல்லை,
அண்மையில் கல்கின்னு ஒரு படம் வந்தது. அதை வந்து பக்தி படமாக இங்கே யாரும் பொருத்திக்க கூடாது. அது அது அந்த தெளிவோட இங்கே வந்து எந்த எந்த இது வந்தாலும் நம்ம ஏற்றுக்க போகிறோம்.
இல்லைங்க. அதாவது நான் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிறிஸ்டியானிட்டி வளர விட்டுறக்கூடாதுன்னு அந்த காலத்திலேயே இயேசுநாதர் வேஷம் போட்டு நடித்தா செத்துருவேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் எவனாவது இயேசுநாதர் வேஷம் போட்டு நடித்தான், எம்ஜிஆர் ஃபோட்டோவோட நிப்பாட்டிக்கிட்டார். எம்ஜிஆர் வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க.
திட்டமிட்டு அது தடுக்கப்பட்டதுன்ட்டு
திட்டமிட்டு இந்தியாவுக்குள்ளார அதுவும் பர்டிகுலர் தமிழ்நாட்டுக்குள்ளார அந்த கிறிஸ்டியானிட்டி ஊடுருவல இருக்கக்கூடாது, திரைப்படங்களில் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணங்கள் அந்த காலகட்டங்களில் இருந்தது. அதனால சொல்கிறேன்.
நேரடியாக அதை நீங்கள் விட்னஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம். ஏன்னா இயேசுநாதரை ஏன் கமலஹாசன் எத்தனையோ வேடம் போட்டார், ஏன் இயேசுநாதர் நடிக்க வேண்டியதானே?
தசாவதாரம் 10
சிவாஜி கணேசன் ஐயா நடிச்சிருக்க வேண்டியதானே? இவங்கெல்லாம் ஏன் இயேசுநாதர் நடிக்கலை? சரி, ராகவேந்திரா நடிச்சார ரஜினி, அவரு கூட இயேசுநாதரை பண்ண வேண்டியதானே?
ரஜினிகாந்த்.
எம்மதமும் ஜம்மதங்கிற கண்டிஷனில் இருக்கிறவர் தானே,
அப்போ திட்டமிட்டு இதை புறந்தள்ளி இருக்காங்க,
வேணாம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு காலத்தில் இயேசுநாதரே வேணான்னு ஒதுக்கணும். இது இப்போ இங்கே இருக்கிறவங்களே இந்த மாரியம்மா மாரியாத்தா கூழ் ஊத்துறது முருகன், இப்போ எந்த கடவுளை இந்து அப்படிங்கிற ஒரு கடவுளே நீ எல்லாரையும் ஒதுக்கிற.
எல்லாரையுமே ஒதுக்கிட்டாங்க. இப்போ இது நடிகர்களுடைய மெத்தனை போக்கா, இல்லைன்னா அதை நம்ம இதை இது பண்ணக்கூடாது, இந்த அடையாளத்துக்குள்ளே வேண்டாம், சாமி படம்லாம் வேண்டாம்னு நினச்சிட்டாங்களா, இல்லை இயக்குனர்களா, இல்லைன்னா யார் இந்த லாபியை பண்ணி இப்போது திட்டமிட்டு இது எடுக்காமல் இருக்காங்கன்னு தான் பார்க்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக பக்தி படங்கள், நிறைய பக்தி படங்கள், திருவிளையாடல்லாம் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க சார். நான் கூட சரஸ்வதி சபதம் அந்த நிறைய திருவிளையாடலில் இப்போ சிவாஜியோட 2 வருஷன் இருக்குது திருவிளையாடல்.
சரஸ்வதி சபதம் நிறையா இருக்கு, நிறைய இருக்கு. ஆமாம்
நக்கீரராக அவரே நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்னொரு இதுவாக தனியாலாம் வந்திருக்கு. அவ்வளோ விஷயங்கள் பார்த்து வந்த ஒரு சமூகம் தான் நம்ம. அப்போ இது யார் இதை லாபி பண்ணி தடுக்கிறா?
இல்லை, தடுக்கிறவங்க வந்து பிளான் பண்ணி இதை சொல்லி தடுக்கிறது கிடையாது. அதாவது இங்கே என்னன்னா, நான் எதையும் செய்ய மாட்டேன், நான் உன்னை ஏமாற்றி உன்கிட்ட இருக்கிற 120 ரூபாயை நான் 150 ரூபாய் எப்படி நான் உன்கிட்டேருந்து பிடுங்கிறது மட்டும்தான் கான்செப்ட். இங்கே வந்து உனக்கு நல்ல விஷயத்தை சொல்லி,
குடும்பத்தோட படத்துக்கு போனால் 3000 4000 செலவாயிடுது.
அதான் அந்த 3000 ரூபாய் நான் எப்படி உன்கிட்ட பிடுங்க போகிறேங்கிறது மட்டும்தான் கான்செப்டை ஒழிஞ்சு, உனக்கு அந்த சொல்கிற நேரத்தில் உனக்கு நல்ல விஷயத்தை சொல்லி நல்ல இதை சொல்லணும் அப்படிங்கிற நோக்கம் இப்போ சுத்தமாக எவங்கிட்டையுமே கிடையாது. ஒரு படைப்பாளிங்கிறவன் நாளை சமுதாயத்துக்கு என்ன வச்சுட்டு போகணுங்கிற ஒரு சிந்தனை இருக்கணும். அந்த சிந்தனைகள் இப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே பொறுக்கித்தனமான, என்ன சொல்கிறது, நாளைக்கு நானே நீ என்ன கிழிச்சிருவியா மையன், அடுத்த நிமிஷம் நானே படம் எடுத்தாலும் செக்ஸுக்கும் கிளாமருக்கும் இது ரத்த கலரிக்கும் முன்னுரிமை கொடுத்து தான் எடுத்தாகணும். ஒரு கள்ள தொடர்பு இல்லாமல் என்னால் படம் எடுத்தேன்னா அந்த படம் ஓடாதுங்கிற மனநிலையை எனக்குள்ளார விதைச்சிருக்காங்க. நான் இப்போ வந்து ஒரு கள்ள தொடர்போட எடுக்கணும்.
இல்லை, இங்கே என்னென்னா சமுதாயத்தை பிரதிபலித்து தான் படங்களை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது ரொம்ப தப்பு.
சமுதாயத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் தவறுகள் இருக்கும். இவங்க அதை பொதுப்படுத்திடுறாங்க இந்த திரைப்படம். ஓ, இப்போ கல்ச்சரே இப்படி தான் இருக்குது, எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி கள்ள தொடர்பு, ரத்த கிளறி.
அதான் உண்மை.
நீங்கள் முக்கியமான பாயிண்ட்டை சொன்னீங்க, வெட்டு குத்து. இவர் லோகேஷ் கனகராஜ் படம் எல்லாமே ஃபுல்லாக வன்முறை தான், வன்முறத்தோட உச்சம், ரத்தம் தெறிக்கணும், புல்லட் பறந்து இது பண்ணுறது.
இதில் என்னன்னா
இதை வந்து திரைப்படங்கள் தான் உளவியல் ரீதியாக மக்களுக்குள்ளே இப்படி தான் இருக்குன்னு திரைப்படங்கள் தான் அவங்களோட வருமானத்துக்கு அவங்க தான் இதை செஞ்சாங்களே தவிர மக்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்து, அதனால தான் படங்கள் இப்படி வருது அப்படின்ற ஒரு கருத்துருவாக்கம் ஒன்று இருக்குது. அதை தெளிவாக நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது.
இல்லைங்க, இங்கே என்னன்னா படைப்பாளிகள் தரமானவர்களாக இல்லை, அவங்களாம் தரங்கட்டு கிடக்குறாங்க.
இதை வந்து சேவையாகவே நினைக்கிறது இல்லை. நம்மளே ஏற்கனவே பேசி பதிவு பண்ணியிருக்கோம், கலைன்றது சேவைன்றது.
ஆ ஆ சேவை அந்த அந்த மனநிலை இங்க கிடையாது. அது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு இடமா தான் இப்போ வர சமுதாயமே வந்து அப்படி தான் படிக்கவே வர்றாங்க. இதில் எப்படி என்ன பண்ணலாம், என்ன ஏர்ன் பண்ணலாம் அப்படி வர்றவங்களே அப்படி தான்.
யங் டைரக்டர்ஸாக வரணும்னு நினைக்கிறாங்க.
இதில் என்ன மாதிரி, அதாவது உடனே பணம் சம்பாதிக்கிறதுனா என்ன
ஃபெமிலியாரிட்டியும் படமும் அதுக்கு ரூட்டு சினிமா.
அப்படிங்கிற ரெண்டு இடத்துக்கு இது இருக்குது. அப்படிங்கிறப்ப இவன் எதுக்கு
நல்லதை சொன்னாலாம் இங்கே ரீச் ஆக முடியாது,
ரீச் ஆக முடியாது இவங்களே முடிவு பண்ணுறாங்க.
முடிவு பண்ணுறாங்க.
அதாவது ஒரு நல்ல விஷயத்தை எப்படி போய் கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு யோசிக்கணும். அந்த சிந்தனைக்குள்ளார இவனும் போக மாட்டேங்கிறான்.
அயோத்தி ஒரு சொற்பமான டைரக்டர்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கிறதில்ல. அயோத்தி அதில் ஒரு நல்ல கருத்து இருக்குது, மதங்களை பற்றி இது பண்ணி அந்த படத்தோட அந்த இயக்குனரோட நிலைமை என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the films, நிறைய படங்கள் நீங்கள் எடுங்களேன், எல்லாமே இந்த வன்முறை சார்ந்து ஃபைட்டு, அந்த ஆபாசமான ஒரு சில பாடல்கள், அவங்க தான் பெரிய டைரக்டர் ஆயிடுறாங்க. பெரிய நடிகர்களும் அவங்கள கூப்பிட்டு தான் வாய்ப்பு தராங்க.
இதில் ரொம்ப கொச்சையாக ஒரு விஷயம், நான் என்னடா எங்கே எதுக்கு பேசுகிறேங்கிற மாதிரி இருக்கும். இந்த பிராமண சமுதாயம் அப்படிங்கிற சினிமாக்குள்ளார அவங்க கால வச்சுற வரைக்கும் கடவுளோட படத்தை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏன் வரலங்கிறதுக்கு இப்போ எந்த சமுதாயத்தோட ஆட்கள் உள்ளார இருக்காங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் வரலங்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லலாம்.
நீங்கள் சொன்ன பிராமண சமுதாயம் அப்பயே முடிஞ்சு போச்சு.
அதை தான்
80கள்லேயே எல்லாரும் வந்தாச்சு சார். 80கள்லேயே எல்லாருமே வந்து படங்கள்லாம் வந்தது. அப்போது பக்தி படங்கள் வந்துட்டு இருந்தது. இப்போது பிரச்சனை அது கிடையாது. சாதிய படங்கள் கூட வருது, சாமி படங்கள் வரல. பேய் படம் வருது, சாமி படம், பக்தி படங்கள் வரதில்லை.
வரல.
அதற்கு காரணம் வந்து நம்ம இந்த சாதி ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இருந்தாலுமே இங்கே பண நோக்கன்றதை தாண்டி ஒரு சமுதாய சீர்கேடை கொண்டு வர்றது யாருன்ற ஒரு கேள்வியை தான் நம்ம முன்வைக்கணுமே தவிர மறுபடியும் இந்த மேற்கொண்டு சாதிய அடையாளங்களை கொண்டு வந்து விட்டோம்னா
இல்லைங்க, இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, பணம் போடுறவனும் கிரியேட்டரும் ரெண்டு பேரும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இந்த பணம் போடுறவன் இருக்கான்ல, அவன் என்ன முடிவு பண்ணுறான்னா, எனக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த ஆர்டிஸ்ட்டு அவனோட சொந்த விஷயத்தை தான் படத்தில் வைக்கிறது பார்க்குறான். அவன் இன்னொருத்தன் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணுற விஷயம்னு அவனுக்கு மண்டையில் இருந்ததுன்னா, அவன் பொண்டாட்டி அதுவாக தன்னால் இவன்கிட்ட வந்தது மாதிரி, இவர் கரெக்ட் பண்ணாத மாதிரி கதையை ரெடி பண்ணுறாங்க
ம். அவங்க அவங்க இன்ட்ரெஸ்ட்டை அவங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறதையும் அவங்களுக்கு நடந்ததையும் படத்தில் வச்சிடுறாங்க.
நினைக்கிறத.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்.
அப்புறம் எதிரில் இருக்கிற ஹீரோவை பழி வாங்குறதுக்கு அவன் பேரை இவனுக்கு வச்சு அவனை 4 அற அற விட்டு அவனை பறந்து பறந்து அடித்தாதான் இவனுக்கு தூக்கம் வருது.
ம். ஓகே. அவனால் நிஜத்தில் செய்ய முடியாததை
புரியுதுங்களா? நிஜத்தில் செய்ய முடியாத.
திரைப்படத்தில் செஞ்சு.
இதில் வந்து இவங்க வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை, கடவுளோட கடவுள் சார்ந்த ஒரு விஷயத்தையோ நல்ல விஷயத்தையோ சொல்லணுங்கிற நோக்கமாக வச்சு இப்போ எல்லாம் ஏதாவது ஒரு கதைன்னு சுபம்னு ஒன்று போடுறப்ப ஒரு மெசேஜ் இருக்கும் முன்னாடிலாம் படத்தில். இப்போ சங்கரே படம் எடுத்தாலும் மெசேஜ் கொடுக்க முடியுதா?
சங்கருக்கு மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தவர் காலமாயிட்டார். அதை தாண்டி நம்ம ஆரம்பத்தில் பேசும்போது நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்க. பக்தி படத்தில் நடிக்கிறவன் மது பழக்கம் எல்லாமே சாப்பிடுவான், ஆனால் அந்த படத்தில் நடிக்கும்போது ஒழுக்கமாக இருப்பான்.
கண்டிப்பா
இப்போ யாராலையும் டெய்லியும் ஒழுக்கமாகவே இருக்க முடியல. சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு வார்த்தை.
அதான் உண்மை.
ஐயோ பக்தி படம் எடுத்தால் எப்பட்றா ஒரு ஒரு 2-3 மாதம் நம்ம சுத்தமாக இருக்கணும், இப்போ பெண்களை கண்ணியமாக இவங்களால முடியாது.
ஒரு விஷயம் தெரியுமா? முடியாது இவங்களால.
அதனாலேயே இந்த படங்கள் வரமாட்டேங்குதோ. அப்போ தினம் தினம் ஷூட்டிங் முடித்து இவனுங்க இப்போ டெய்லியும் பார்ட்டி தான் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற விஷயங்கள், இந்த காஸ்டிங் கவுச், இது
ஒரு விஷயம் தெரியுமா? அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அழகான ஒரு இங்கிலீஷ் வேர்டு. அதை வந்து இங்க வா படுக்கலாங்கிறத ரொம்ப டீசெண்டாக சொல்ற வேர்டை அதை ஆக்கிட்டாங்க.
அந்த வார்த்தைக்கான உண்மையான
இன்னொரு இப்போ புதுசாக ஒரு இது கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? டின்னர் சாப்பிடலாமா? இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, டின்னர் சாப்பிடலாமா?
டின்னர் சாப்பிடணும் சார் கூட.
அப்ப டின்னர் சாப்பிடலாம்னா சார் கூட ஒரு டின்னர் சாப்பிடலாமா அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
அப்போ இந்த மாதிரி பக்தி படம் எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் அந்த ஒழுக்கம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இவனுங்க ஒழுக்கம் இல்லாமல் போனதுனால தான் பக்தி படங்களும் ஒழிஞ்சு போச்சு.
இவங்களால முடியாதுங்க. சத்தியமான உண்மை.
ம்.
இவங்க ஒழுக்க கேடர்களா ஒழுக்க சீலர்களா இல்லாம இந்த நாய்கள் வந்து நாய்களா ஆனதுனால, அதனால மட்டும்தான் இங்க கடவுளோட படம் கொடுக்க முடியல. அதாவது என்னதான் இருந்தாலும் மனசுக்குள்ளார என்னன்னா, நான் வந்து கடவுள் சாமியை ஏமாத்தி சாமி வேஷம் போட்டு நான் வந்து பொண்ணு கூட படுத்துட்டு நான் கஞ்சா அடிச்சுட்டு நான் வந்து ஸ்பாட்டில் நின்றுட்டு நான் நடிச்சுட்டு போயிடலாம். மனசு இருக்குல்ல, ஒருவேளை நாளைக்கு நமக்கு சாமி கண்ணை குத்திருமோன்னு ஒரு சின்ன வயசுலேருந்தே நம்மளை உளவியல் பயத்தை நமக்குள்ளார ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.
அந்த உளவியல் பயம். ம்.
அந்த பயம் இருக்கிறதுனாலயே இந்த சாமி படத்தை எதுக்கு நம்ம பண்ணணும்?
அதெல்லாம் நம்ம ஒழுக்கமாக அந்த விரதெல்லாம் இருக்க முடியாது.
இருக்க முடியாது. விரதம் வந்து அதாவது
ஆர்டிஸ்ட்டு அதாவது ஆடிஷன் பண்ணும்போதே இந்த டின்னரு இதெல்லாம் சொல்லி தான் இது பண்ணுறாங்க. அப்போ ஆடிஷன்லேருந்து பூஜையிலேருந்தே ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும் இந்த சாமி படம் பக்தி படம் எடுக்கணும்னா. அதை இப்போ யாராலையும் பண்ண முடியல. அதனால தான் 20 வருஷமாக எந்த படமும் வரல.
ஏங்க அந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி டைரக்டருங்கெல்லாம் இருந்தாங்க,
ஒழுக்கமான டைரக்டர்ஸ்.
ஒழுக்கமான டைரக்டர்ஸ் இருந்தாங்க. ஐயா நம்பியார் ஐயா வந்து மாலை போட்டுக்கிட்டு ட்ராவல் பண்ணுவார், எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ட்ராவல் பண்ணுவார்.
ம்.
அந்த மாதிரி பணம் நம்மள்கிட்ட இருந்தால் கூட வாங்கடான்னு சொல்லி தனியாலாம் போகிறதில்ல. இப்போ ரஜினியெல்லாம் தனியாக தான் இமயமலைக்கு போவார். ஆமாம், கூட எவனையும் கூட்டிகிட்டுலாம் போக மாட்டார்.
எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடுவார் கேளம்பாக்கம் வீட்டில் எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் அவருக்கு இதெல்லாம் போர் அடித்த பிறகு ஒரு 5 நாள் இமயமலை.
இவங்க கடவுள் வேஷம் போட்டால் கூட காமெடியாக தான் போட்டிருக்காங்க. நல்ல விதமாக போட்டு நல்ல விதமாக நடத்தினதே இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு ராகவேந்திராவுக்கு அப்புறம் கடவுளை இவர் நினச்சாரான்னு பார்த்தா யோசிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும்.
ம்
ராகவேந்திரா ஏதோ தெரியாதனமாக நடிச்சிட்டாருங்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், ஆனால் ஒரு பெருமை, அப்படியாவது ஒரு ராகவேந்திரையாவது எங்களுக்கு நடிச்சு கொடுத்தியப்பா.
ம் ஓகே. அப்போது இனிமே வரக்கூடிய அப்கமிங் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டு. இப்போ இருக்கிற டேரக்டர்ஸால் அதை பண்ண முடியுமான்னு தெரில.
பண்ண முடியாதுங்க, பண்ண வராது, பண்ண முடியாது,
இனிமே வரக்கூடிய டேரக்டர்ஸ் ஒரு ஒரு எப்படி ஒரு பக்தி படம் அதை நவீன முறையில் ஆர்ஜே பாலாஜி எடுத்த அந்த மூக்குத்தி அம்மன்லாம் சாமி படம் கிடையாது. தயவு செஞ்சு அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அது வந்து ஒரு கார்ப்பரேட் பாலிடிக்ஸாக அம்பலப்படுத்துறதுக்கு சாமியாக ஒரு இதுவாக யூஸ் பண்ணுது. நம்ம கேட்குற ஒரு சாமி படம்ன்றது முழுக்க முழுக்க எப்படி இருக்குன்னு பழைய படங்களை தேடி பார்த்தீங்கனாலே தெரியும். வடிவேல்லாம் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ண இதெல்லாம் இருக்குது. மீனா நடிச்சிருக்காங்க, ரம்யா கிருஷ்ணன்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த மூக்குத்தி அம்மன், இந்த கல்கி இந்த மாதிரி கிடையாது. முழுமையான பக்தி படம் அந்த காலத்துலலாம் 80ஸில் எப்படி இருந்ததுன்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு திருவிளையாடல் இந்த மாதிரிலாம் ஆடியன்ஸ் இருக்காங்க, வைட் ஆடியன்ஸ் அதுக்கு இருக்காங்க. அதை பண்ணணுன்றதை நம்ம இங்கே ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம்.
வாய்ப்பே கிடையாது. நடக்காத விஷயத்துக்கு என்ன சொல்கிறது, ஆசைப்பட்டு பிரயோஜனம் என்ன இருக்குது? ஆமாம், உங்கள்கிட்ட நாங்கள் காலை காட்சி 11 மணி காட்சி சாமி படத்தை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எல்லா டைரக்டரும் ரெடியாக இருங்க.